பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் பதினாறாம் கணக்கு பார்க்கிறோம். X cos theta equal to y cos of theta plus two pi by three equal to z cos of theta plus four pi by three எனில் x y plus y z plus z எக்ஸின் மதிப்பை காண்க என கொடுக்கப்பட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனை மூன்று மதிப்புகள், அதாவது x cos theta, y cos of theta plus two pi by three மற்றும் z cos of theta plus four pi by three ஆகிய மூன்றும் ஒன்றுக்கொன்று சமம் என்பதால் இந்த மூன்றையும் ஒரு மாறிலி மதிப்பு கேக்கு சமம்னு நம்ம எடுக்கலாம். இந்த மூன்று மதிப்புகளும் கேக்கு சமம்னு எடுத்துட்டு ஒவ்வொரு மதிப்புகளையும் தனித்தனியாக கேக்கு சமப்படுத்திக்கலாம். அப்போ x cos theta equal to k எனில் இதிலிருந்து காஸ் டீட்டாவின் மதிப்பு cos theta equal to k by எக்ஸ்ன்னு எழுதலாம். இது சமன்பாடு ஒன்று. இதே போல் இரண்டாவது மதிப்பு y cos of theta plus two pi by three equal to கேக்கு சமம்னு எடுக்கலாம். டூ பை பை த்ரீ ஆரையன்களில் கொடுத்துருக்கக்கூடியதை பாகைக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா பை பை த்ரீ என்பது அறுபது டிகிரி. அதை ஒரு இரண்டால் பெருக்கிக்கிட்டோம்னா அறுபது பெருக்கல் இருபது நூற்றி இருபது நூற்றி இருபது டிகிரி. எனவே y cos of theta plus நூற்றி இருபது டிகிரி ஈக்குவல் டு கேன்னு எழுதலாம். காஸ் ஆஃப் டீட்டா ப்ளஸ் நூற்றி இருபது degree equal to k by y. இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்புக்கு நாம் முற்றொருமையை பயன்படுத்தி விரிவாக்கம் செஞ்சு அதை சமன்பாடு இரண்டுன்னு எடுக்கலாம். முற்றொருமையானது காஸ் ஆஃப் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டாங்கிற வடிவத்தில் இருக்குது. எனவே cos alpha cos beta minus sine alpha sine பீட்டாங்கிற முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். அப்போ இடதுபுறம் cos of cos theta cos theta cos நூற்றி இருபது degree minus sine theta sine நூற்றி இருபது டிகிரி ஈக்குவல் டு மதிப்பானது வலதுபுறம் கே பை ஒய்ன்னு இருக்குது. நூற்றி இருபது டிகிரிக்கு கோண மதிப்பு எழுதுகிறோம். நூற்றி இருபது டிகிரிக்கு கோண மதிப்புகள் தனியாக நம்ம எதுவும் படிக்கல. தெரிந்த மதிப்புகள் அதாவது ஜீரோ டிகிரி, முப்பது டிகிரி, நாற்பத்தி ஐந்து டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி ஆகிய மதிப்புகள் வர மாதிரி இதை பிரிச்சுட்டோம். தொண்ணூறு டிகிரியை பிரிக்கிறோம்னா தொண்ணூறு நூற்றி இருபது டிகிரி பிரித்து எழுதுறோம்னா தொண்ணூறு ப்ளஸ் முப்பதுன்னு பிரிக்கலாம். தொண்ணூறு ப்ளஸ் முப்பது. அப்போ காஸ் டீட்டா பெருக்கல் காஸ் ஆஃப் தொண்ணூறு டிகிரி ப்ளஸ் முப்பது டிகிரின்னு இதை பிரித்து எழுதலாம். Minus sine theta sine of இதே போல் நூற்றி இருபது டிகிரியை சைன் ஆஃப் தொண்ணூறு டிகிரி ப்ளஸ் முப்பது degree equal to k by y. தொண்ணூறு ப்ளஸ் டீட்டா இந்த இடத்துல அட்டவணை மதிப்பை பயன்படுத்திட்டு தொண்ணூறு ப்ளஸ் டீட்டாவானது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். இரண்டாம் கால் பகுதியில் சைனுக்கு மைனஸ் குறி வரும். மற்ற மதிப்புகளுக்கு எல்லாத்து சைனுக்கும் அதனுடைய தலைகீழி காசு கொசிகண்ட்டுக்கும் ப்ளஸ் குறி, மற்றவைக்கு எல்லாமே மைனஸ் குறியில் வரும். தொண்ணூறாக இருந்தது அப்படின்னா விகிதம் மாறும், காஸ் சைனாக மாறும். எனவே cos theta equal to cos of தொண்ணூறு ப்ளஸ் டீட்டாவானது மைனஸ் சைன் டீட்டாவிற்கு சமம். மைனஸ் டீட்டா என்பது முப்பது டிகிரின்னு எடுத்துக்கலாம். மைனஸ் அடுத்து சைன் டீட்டா, சைன் ஆஃப் தொண்ணூறு ப்ளஸ் டீட்டா, தொண்ணூறுங்கிறதுனால சைன் காசாக மாறும். தொண்ணூறு இரண்டாம் கால் பகுதி சைனுக்குரிய குறி என்ன குறினா ப்ளஸ் குறியில் வரும். எனவே மதிப்பானது இங்கே காஸ் முப்பது டிகிரின்னு எழுதிடலாம். Equal to K by Y. Minus cos theta பெருக்கல் சைன் முப்பது டிகிரி மைனஸ் சைன் டீட்டா பெருக்கல் காஸ் முப்பது degree equal to K by Y. முப்பது டிகிரியின் மதிப்பு பிரதியிடுவோம். மைனஸ் காஸ் டீட்டா பெருக்கல் காஸ் சைன் முப்பது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை இரண்டு மைனஸ் சைன் டீட்டா பெருக்கல் காஸ் முப்பது டிகிரியின் மதிப்பானது ரூட் மூணு பை இரண்டு equal to K by Y. இதை சுருக்கி பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் காஸ் டீட்டா பெருக்கல் ஒன்று மைனஸ் காஸ் டீட்டா பை இரண்டு மைனஸ் ரூட் மூணு சைன் டீட்டா பை இரண்டுன்னு எழுதிக்கலாம். டினாமினேட்டர் மதிப்பு ரெண்டு ரெண்டுன்னு பொதுவாக இருக்குது. ஈக்குவல் டு கே பை ஒய்னு வலதுபுறம் இருக்கிறனால இதை சமன்பாடு இரண்டுன்னு கொடுக்கலாம். இதுபோல் மூன்றாவது மதிப்பு எடுக்கலாம். மூன்றாவது மதிப்பானது Z cos of theta plus four pi by three. இதை கேக்கு சமம்னு எடுக்கிறோம். Z cos theta Z cos of theta plus pi by three என்பது அறுபது டிகிரி, அறுபது பெருக்கல் நாலு ஆறு நான்கு இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது டிகிரி ஈக்குவல் டு கே. இப்போ காஸ் ஆஃப் டீட்டா ப்ளஸ் இரநூத்தி நாற்பது டிகிரி ஈக்குவல் டு பெருக்கல்ல இருக்கக்கூடிய இசட் வலதுபுறம் போகிறப்ப வகுத்தல்லை ஏற்கனவே எழுதியிருக்கக்கூடிய முற்றொருமையை தான் இந்த இடத்துலையும் பயன்படுத்த போகிறோம். காஸ் டீட்டா காஸ் இரநூத்தி நாற்பது degree minus sine theta sine இரநூத்தி நாற்பது டிகிரி ஈக்குவல் டு மதிப்பு கே பை இசட்டு. இரநூத்தி நாற்பதை தெரிந்த மதிப்புகள் வரும் மாதிரி பிரிக்கிறோம் அப்படின்னா நூற்றம்பது ப்ளஸ் அறுபதுன்னு இரநூத்தி நாற்பதை பிரித்து எழுதலாம். அப்போ காஸ் டீட்டா பெருக்கல் காஸ் ஆஃப் நூற்றி எண்பது டிகிரி ப்ளஸ் அறுபது டிகிரி மைனஸ் சைன் டீட்டா பெருக்கல் சைன் ஆஃப் நூற்றி எண்பது டிகிரி ப்ளஸ் அறுபது டிகிரி ஈக்குவல் டு மதிப்பானது கே பை இசட்டு. நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா என்பது மூன்றாம் கால் பகுதியில் அமையக்கூடியது. மூன்றாம் கால் பகுதியில் டேனும் டேனோட தலைகீழி காட்டும் my plus குறி, மற்றவை எல்லாமே மைனஸ் குறியில் அமையும். நூற்றி எண்பது இருந்ததுன்னா காசோட மதிப்பு மாறாது. அப்போ காஸ் டீட்டா ஈக்குவல் டு, அதாவது குறிகள் மா நூற்றி எண்பது இருக்கிறனால விகிதங்கள் மாறாது. காஸ் ஆஃப் நூற்றம்பது plus theta minus cos theta, மூன்றாம் கால் பகுதிங்கிறனால மைனஸ் குறி. மைனஸ் சைன் டீட்டா பெருக்கல் சைன் ஆஃப் நூற்றி எண்பது ப்ளஸ் டீட்டா என்பது மைனஸ் சைன் அறுபது டிகிரி.
Equal to K by Z. இதை பெருக்கிக்கலாம். மைனஸ் காஸ் டீட்டா பெருக்கல் காஸ் அறுபது degree minus sine theta, minus into minus plus sine theta பெருக்கல் சைன் அறுபது degree equal to K by Z. Minus cos theta பெருக்கல் காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு ப்ளஸ் சைன் டீட்டா பெருக்கல் சைன் அறுபது டிகிரியின் மதிப்பானது ரூட் மூணு பை இரண்டு equal to K by Z. Minus ஒன்று பெருக்கல் cos theta cos theta by இரண்டு ப்ளஸ் ரூட் மூணு சைன் டீட்டா பை இரண்டு equal to K by Z. இது சமன்பாடு மூன்றுன்னு எடுக்கலாம். மூன்று சமன்பாடுகளையும் கூட்டிட்டு க- தேவையான மதிப்பு X Y plus Y Z plus Z எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கு. அதற்காக சமன்பாடு ஒன்று ப்ளஸ் இரண்டு ப்ளஸ் மூன்று மூன்றையும் கூட்டுறோம். முதல் சமன்பாட்டில் இடதுபுறம் காஸ் டீட்டா, இரண்டாவது சமன்பாட்டில் மைனஸ் காஸ் டீட்டா பை இரண்டு மைனஸ் ரூட் மூணு சைன் டீட்டா பை இரண்டுன்னு இருக்குது. மூன்றாவது சமன்பாட்டில் மைனஸ் காஸ் டீட்டா பை இரண்டு ப்ளஸ் ரூட் மூணு சைன் டீட்டா பை இரண்டுன்னு இருக்குது. இது இடதுபுற மதிப்பு. வலதுபுறம் பார்த்துட்டோம்னா K by X plus K by Y plus K by Z. இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்புகளில் மைனஸ் ரூட் மூணு சைன் டீட்டா பை இரண்டு ப்ளஸ் ரூட் மூணு சைன் டீட்டா பை இரண்டு கேன்சல் ஆகுது. அப்போ அது ஜீரோவாயிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் cos theta minus cos theta by இரண்டு மைனஸ் காஸ் டீட்டா பை இரண்டு. கேவை பொதுவாக வெளியில் எடுத்துடுறோம் வலதுபுறம். அப்போ மீதம் ஒன்று பை எக்ஸு ப்ளஸ் ஒன்று பை ஒய் ப்ளஸ் ஒன்று by Z. Minus cos theta minus cos theta இரண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் இரண்டு காஸ் டீட்டா பை இரண்டுன்னு கிடைக்கும். கே மூன்று மதிப்புகளுக்கும் வலதுபுறம் மீசிமாவானது எக்ஸ் ஒய் இசட்டுன்னு வரும். முதல் உறுப்பில் எக்ஸ் டினாமினேட்டராக இருக்குது, நியூமரேட்டரில் ஒய்யும் இசட்டும் இல்லை, பெருக்கிக்கிறோம். அடுத்த ஒன்றில் எக்ஸும் இசட்டும் இல்லைங்கிறால எக்ஸ் இசட்டால் பெருக்கிறோம். இசட்டு அடுத்த மதி மதிப்பில் டினாமினேட்டரில் இருக்குது, எக்ஸும் ஒய்யும் இல்லை, எக்ஸ் ஒய்யால் பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் cos theta minus cos theta இருக்குது. கே பெருக்கல் இதை வரிசையாக ஆர்டராக எழுதிட்டோம்னா X Y plus Y Z plus Z X by டினாமினேட்டரில் எக்ஸ் ஒய் இசட் இருக்குது. இடதுபுறம் cos theta minus cos theta மதிப்பு பூஜ்ஜியம் ஆகுது. கே பெருக்கல் X Y plus Y Z plus Z X by denominator மதிப்பானது எக்ஸ் ஒய் இசட்டு. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா கே பெருக்கல் X Y plus Y Z plus Z X by டினாமினேட்டரில் X Y Z equal to பூஜ்ஜியம். X Y plus Y Z plus Z X மட்டும் இடதுபுறம் இருக்கட்டும். ஜீரோ பெருக்கல் இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பு எக்ஸ் ஒய் இசட்டு வலதுபுறம் போகிறப்ப நியூமரேட்டருக்கு போகும். கே பெருக்கல்ல இருக்கிறது வகுத்தல்ல வந்துடும். ஜீரோ கூட எந்த ஒரு எண்ணை பெருக்கினாலும் அதே மதிப்பு ஜி பூஜ்ஜியம் தான் நமக்கு மதிப்பாக கிடைக்கும். எனவே மீதம் இருக்கக்கூடியது X Y plus Y Z plus Z X equal to பூஜ்ஜியம்னு கிடைக்குது. இதுதான் நாம் நிறுவ வேண்டிய மதிப்பு ஆகும்.
அதாவது X Y plus Y Z plus Z எக்ஸின் மதிப்பு காண சொல்லி கேட்டிருக்கு. அதனுடைய மதிப்பானது பூஜ்ஜியம் ஆகும். Thank you.